இப்போ நம்ம தரிசிக்க போகிற ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ masi periyanna Swamy திருக்கோயில் ஓமாந்தூருங்க. இந்த ஆலயத்துல வருகின்ற பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குதுங்க. அதை தொடர்ந்து கோயிலில் திருப்பணி எல்லாம் முழு வீட்டில் சூப்பராக எல்லாமே பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆலயத்தை பார்த்தாலே அப்படியே புதுசாக புத்தம் புதுசாக அப்படியே ஆலயத்தை அவ்வளவு தூய்மையாக வச்சுருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஆலயத்தில் ஒளி வழிபாடு தாங்க. இந்த ஆலயத்தில் எங்கே பார்த்தாலும் சுவாமிகள் எல்லாருமே ஒளி வடிவத்தில் காட்சி தருவாருங்க. அதாவது மற்ற ஆலயத்துலலாம் பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடு இருக்கும். ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒரு உருவ வழிபாடுங்கிறது இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சந்நிதி, எல்லா உப சந்நிதி ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே ஒளி வடிவத்துல தான் சுவாமி நமக்கு காட்சி தருவாருங்க. இது ரொம்ப பழமையான ஆலயங்க. இந்த ஆலயத்துல வேண்டிக்கிட்டது எல்லாமே நடக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர்த்தோட நம்பிக்கை தெய்வமா இருக்க போகிறது தான் இந்த omandur masi periyanna Swamy. இந்த ஆலயத்துல வர பிப்ரவரி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற போகுது. அதனால கண்டிப்பா பக்கத்து ஊர்ல இல்லை இது குலதெய்வமா இருக்கவங்க, கருப்பண்ண சுவாமி பிடிக்கும் அப்படிங்கிறவங்களாம் கண்டிப்பா ஆலய வழிபாட்டில் இருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பா போய் தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம் தாங்க இந்த ஓமாந்தூர் ஸ்ரீ masi periyanna Swamy ஆலயம். கண்டிப்பா எங்க பக்கத்துல அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருமே இந்த கும்பாபிஷேகத்தப்ப கண்டிப்பா கலந்துக்கோங்க. கும்பாபிஷேகத்து அன்னைக்கு போக முடியாதவங்க நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நடக்கும், அப்பயும் நீங்க கலந்துக்கலாம். ஆலய திருப்பணிக்கு எதுவும் நீங்க உதவி பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இதுல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஆலய நிர்வாகத்துக்கிட்டேயே நீங்க பேசி நீங்க உங்களால முடிஞ்ச பொருள் உதவி நிதி உதவியை பண்ணலாங்க. அதுவும் இல்லாம நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான உதவி என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்காக ஆலயத்தை அவ்வளவு தூய்மையா வச்சிருக்காங்க. இந்த ஆலய தூய்மையை நம்ம எப்பவுமே, அதாவது கோவிலுக்கு வர தரிசிக்க வர எல்லாருமே இந்த ஆலயத்துல நம்மளால முடிஞ்ச அளவு, அதாவது ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த இடத்துல குப்பை போடாம, இல்லை நம்மளோட எ- எதுவும் விபூதியை அங்கங்க கொட்டி வைக்காம, எண்ணெயை அங்கங்க இது பண்ணாம, இந்த மாதிரியான செயல்லாம் செய்யாம ஆலயத்தை தூய்மையா இருக்கிறதுக்கு நம்மளும் நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணுவோம். Thank you for வாட்சிங். இந்த மாதிரி ஆலய சம்மந்தமான விஷயத்துக்கு நம்ம selviyn selvan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மாசி பெரியண்ணாவுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறையா வேல் அண்ட் சூளம் இருக்கும். இதை எடுத்துக்கிட்டு வேண்டுதல் ஏதாவது வச்சுக்கிட்டு அந்த மாசி பெரியண்ணனை ஒரு சுற்று சுற்றி வந்து திரும்பவும் அந்த இடத்துல ஒரு இன்னும் மூணு ஒம்பது இந்த மாதிரி எண்ணிக்கையில் சுற்றி வந்து வச்சா நம்ம எண்ணியதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. இந்த ஆலயம் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஆலயங்க. கண்டிப்பாக திருச்சி சரௌண்டிங்கில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் இந்த omandur masi periyanna ஆலயத்தை பற்றி. கண்டிப்பாக திருச்சி வரவங்க இந்த ஆலயத்தையும் போய் தரிசித்து வாருங்க. Thank you for வாட்சிங்.